Na. Parthasarathi எழுதிய சிறுகதை.
வெறும் புகழ்
ஆசிரியர் குறிப்பு. எழுத்தாளருக்கு பணம் எதற்கு? புகழ் இருந்தால் போதாதா? அதைத்தான் நாம் வாங்கித் தருகிறோமே என்று சில புத்தக கம்பெனிக்காரர்கள் எண்ணுகிறார்கள். பேராசிரியர் கள்ளபிரான் பிள்ளை பொருளாதார MA பட்டதாரியானபடியாலும் ஏறக்குறைய கால் நூற்றாண்டு காலத்துக்கு மேலாக அதை கல்லூரி வகுப்பறைகளில் கற்பித்து கற்பித்து தழும்பேறி போயிருந்ததாலும் ஏதோ ஒரு புத்தக கம்பெனிக்காரன் நோட்ஸ் வெளியிடுவதற்காக அவரை தேடிக்கொண்டு வந்து சேர்ந்தான். இதை இப்படி சொல்வதை விட வலை போட்டு தேடி பிடித்து விட்டான் என்று சொல்வது நன்றாகவும் பொருத்தமானதாகவும் இருக்குமென்றாலும் பேராசிரியருடைய கௌரவத்துக்கும் கால் நூற்றாண்டு கால சர்வீஸுக்கும் இழுக்காகுமே என்று கருதி அப்படி சொல்லக்கூடாதுதான். வாசகர்கள் மன்னிக்க வேண்டும். பேராசிரியரிடம் இரண்டு விதமான சாமர்த்தியங்கள் நிரந்தரமாக உண்டு. ஒன்று பொருளாதாரம், மற்றொன்று அப்பாவித்தனம். பொருளாதாரத்துக்காக ஏதோ ஒரு சர்வகலாசாலை அவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் கொடுக்க முன்வரப்போவதாக கேள்வி. அப்பாவித்தனத்துக்காக டாக்டர் பட்டம் வழங்க உலகத்தில் எந்த சர்வகலாசாலையும் தயாராக இருக்க முடியாததாகையால் அந்த சாமர்த்தியத்துக்காக என்று எவரிடமிருந்தும் எந்த பாராட்டையும் திருவாளர் கள்ளபிரான் பிள்ளை எதிர்பார்க்க கூடாதுதான். அப்பாவியாக இருப்பது கூட ஒரு சாமர்த்தியமா என்று நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக அதுவும் ஒரு சாமர்த்தியம்தான். ஏனென்றால் எல்லோராலும் அப்பாவியாக இருக்க முடியாது என்பது உறுதியானது. மார்ச் செப்டம்பர் பரீட்சைக்கு மாறி மாறி போகிற BA வகுப்பு மாணவர்களுக்கு பொருளாதார நோட்ஸ் ஒன்று வெளியிட்டு கடை தேற்ற வேண்டுமென்று அந்த புத்தக கம்பெனிக்காரன் நினைத்ததற்கு காரணம் பொருளாதார சாஸ்திரம் என்ற பணவித்தை அல்லது காகித தத்துவம் உலகத்தில் பரவ வேண்டும் என்பதற்காகவோ திருவாளர் கள்ளபிரான் பிள்ளையை பிரபல்யப்படுத்த வேண்டும் என்பதற்காகவோ அன்று. பொருளாதார சாஸ்திரத்தை படித்துவிட்டு கள்ளபிரான் பிள்ளை அவர்களைப் போல பொருளாதார பற்றாக்குறையால் மாத கடைசி வாரம் கஷ்டப்படுவதை விட பொருளாதார சாஸ்திரத்தை மலிந்த விலைக்கு அச்சு போட்டு விற்று பயனடையலாம் என்றுதான் அந்த புத்தக கம்பெனிக்காரன் அவரிடம் வந்திருந்தான். பொருளாதாரத்தை கற்பதையும் கற்பிப்பதையும் விட அச்சிடுவதும் விற்பதும் லாபகரமான காரியம் என்பது அவனுக்கு புரிந்தது. நாலைந்து பரீட்சையாக கள்ளபிரான் பிள்ளை கோடி காட்டுகிற பகுதியிலேயே கேள்விகள் வருவதாக நம்பியதால் மாணவர்களிடையே அவருக்கும் தெரியாமலே அவர் ஒரு ஸ்டார் வேல்யூ கொண்டிருந்தார். கள்ளபிரான் பிள்ளைக்கே தெரியாத இந்த ரகசியத்தை அந்த புத்தக கம்பெனிக்காரன் எப்படியோ தெரிந்து கொண்டிருந்தான். ஆக மொத்தம் இத்தனை காரணங்களாலும் அவன் வீடு தேடி வந்து கள்ளபிரான் பிள்ளையை சந்தித்த விவரம் பின்வருமாறு.
ஆகஸ்ட் மாதம் முதல் வாரம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று காலை 10 மணி சுமாருக்கு டிப்டாப்பாக காரில் வந்து இறங்கிக்கிட்டு வாயிலில் ஒவ்வொரு படியாக ஊன்றி ஏறிய விதத்திலேயே நான் ஒரு கௌரவமான வியாபாரி என்பதை நிரூபிக்க முயல்வது போல நடந்து வந்து கள்ளபிரான் பிள்ளையை வணங்கினான் அந்த கம்பெனிக்காரன். அவன் காரிலிருந்து இறங்கிய விதமும் படியேறிய தினுசும் சரிகை அங்கவஸ்திரத்தை சுழற்றி கையில் எடுத்து இது சரிகை அங்கவஸ்திரம்தான் என்பதை எதிராளிக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறவனைப் போல் மறுபடி தோளில் போட்டுக்கொண்டு கைகூப்பிய பாணியும் எல்லாமாகச் சேர்ந்து கள்ளபிரான் பிள்ளையை அயர்ந்து போக செய்துவிட்டன. கள்ளபிரான் பிள்ளையும் அவனை பதிலுக்கு வணங்கினார். BA economics பாடத்துக்கு இதுவரை ஒரு நல்ல நோட்ஸ் யாருமே வெளியிடல. பரீட்சைக்கு போறவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. உங்களைப் போல தகுதியுள்ள பெரியவர்கள் மாணவர் உலகத்துக்கு ஏதாவது சேவை செய்யணும் என்று அவன் பேச்சை ஆரம்பித்த விதமும் கௌரவமான முறையில்தான் இருந்தது. அதாவது திருவாளர் பிள்ளைக்கு கௌரவமாக இருந்தது. உடனே பதில் சொல்ல முடியாதபடி திக்குமுக்காடி போகும் விஷயம் எதையாவது எதிராளியிடமிருந்து கேட்டுவிட்டால் கள்ளபிரான் மூக்கு கண்ணாடியை கழற்றி மேசை மேல் வைத்துவிட்டு காதோரமாக தலையை சொரிந்துவிட்டு சில வினாடிகள் இடைவெளி கொடுத்த பின்பே பதில் சொல்வது வழக்கம். அன்றும் அப்படியே நடந்தது. புத்தி என்பதுதானே சுயமாக வளர வேணும். தூக்க மருந்து சாப்பிட்டு தூங்குகிற மாதிரி நோட்ஸ் படித்த பரீட்சை பாஸ் பண்ணுவது கெடுதலான காரியமாயிற்றே என்று தம்மை தேடி வந்த காரணமே ஆட்டம் காணும்படி பதில் சொன்னார் கள்ளபிரான் பிள்ளை. வந்தவனும் விடவில்லை. இரண்டாவது தடவையாக சரிகை அங்கவஸ்திரத்தை சுழற்றி தோளில் போட்டுக்கொண்டு இந்த மனிதரை எந்த கோடியில் எந்த பேச்சால் பலவீனப்படுத்தி விட செய்யலாம் என்று தேர்ந்த வியாபாரியின் சிறந்த புத்திசாலித்தனத்தோடு பேச்சை தீர்மானம் செய்ய முயன்றான். தீர்மானமும் செய்துவிட்டான். உங்களை போன்றவர்களே இப்படி பற்றுதல் இல்லாமல் பேசிவிட்டால் அப்புறம் நாங்களெல்லாம் என்ன செய்வது? உங்களைப் போல் பொருளாதார சாஸ்திர வித்தகர்கள் இருப்பது தேசமே பெருமைப்படுற விஷயம். ஐயையோ, அப்படியெல்லாம் ஒண்ணுமில்லே, நான் ரொம்ப சாதாரணம். ஏதோ 4 பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதுலே ஒரு சந்தோஷம். நீங்க சொல்லிட்டாப்லே ஆச்சுங்களா? நீங்களே சாதாரணம்னு சொன்னா அப்புறம் விசேஷமா சொல்றதுக்கு இந்த நாட்டிலே ஒருத்தனுமே இல்லைன்னு தான் அர்த்தம். அதெல்லாம் இல்ல, ஏதோ உங்களுக்கு இருக்கிற அபிமானத்திலே என்னை ரொம்ப புகழறீங்க. இல்லவே இல்ல, நீங்க நோட்ஸ் எழுதினால்தான் பிரயோஜனமா இருக்கும்னு மாணவர்களே அபிப்பிராயப்படுறாங்க. இந்த ஊரிலேயே ஆண்களுக்கும் பெண்களுக்குமாக 14 கலைக்கல்லூரிகள் வேறு. எல்லா இடத்திலேயும் எக்கனாமிக்ஸுக்கு உடனே உங்க பேரைத்தான் சொல்றாங்க. அப்படியா? ஆச்சரியமா இருக்கே. இதுல ஆச்சரியத்துக்கு என்ன இருக்குதுங்க? பேராசிரியர் கள்ளபிரான் பிள்ளை இரண்டாவது தடவையாக மூக்கு கண்ணாடியை கழற்றி வைத்துவிட்டு காதோரமாக தலையை சொரிந்தார். சில வினாடிகளுக்கு பின்பு பேராசிரியர் பேசத் தொடங்கிய பேச்சின் ஆரம்பம் வந்தவருக்கு நம்பிக்கை அளிப்பதாக இருந்தது. நோட்ஸ் போடுறதா இருந்தா எத்தனை ஆயிரம் பிரதிகள் அச்சிடலாம்னு நினைச்சிருக்கீங்க? நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படியே செய்யறோம் சார்.
செய்யறதை பற்றி ஒன்றும் இல்லை, நோட்ஸ் படித்து பரீட்சை எழுதுறதே கேவலம்னு நினைக்கிறவன் நான். என்னையே நோட்ஸ் எழுத சொல்றீங்களேன்னு பார்த்தேன் என்று மறுபடியும் தலையை சொரிந்தார் பேராசிரியர். இந்த கள்ளபிரான் பிள்ளை நிச்சயமாக ஓர் அப்பாவிதான் என்பது இதற்குள் தீர்மானம் செய்து கொண்டு விட்டான் வந்தவன். ஏறக்குறைய ஒரு மணி நேரம் வரை அப்படியும் இப்படியுமாக சுற்றி வளைத்து பேசிய பிறகு வந்தவனுக்கு தாம் விரும்புவதை தெரிவிக்கும் அறிகுறியாக வீட்டுக்குள்ளிருந்து ஒரு கப் காஃபி வரவழைத்து அவனுக்கு கொடுத்து விட்டார் கள்ளபிரான் பிள்ளை. ஆள் தன் பக்கம் சாய்ந்து விட்டார் என்பது அவனுக்கு புரிந்தது. வந்திருந்த புத்தக கம்பெனிக்காரன் புத்திசாலியாக இருந்தான். கள்ளபிரான் பிள்ளை அரைகுறை மனத்தோடு இருக்கிறார் என்பதையோ, அவர் இன்னும் நான் உங்களுக்கு நோட்ஸ் எழுதி கொடுக்கிறேன் என்று அதிகாரப்பூர்வமாக சம்மதிக்காததையோ புரிந்து கொள்ள மறுத்தவனாக அவர் சம்மதித்து ஒப்புக்கொண்டு விட்டதாகவே வைத்துக்கொண்டு தொடர்ந்து பேச்சுக்களை நடத்தினான் அந்த கம்பெனிக்காரன். அப்பாவிகளிடம் எப்படி பழகுவது என்பது அந்த புத்திசாலிக்கு நன்றாக தெரிந்திருந்தது. நோட்ஸுக்கு கள்ளபிரான்ஸ் கைடு எக்கனாமிக்ஸ்னு பேர் வச்சிடலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லையே? ஆட்சேபனை ஒன்றும் இல்லை. நம்ம பேரை நாமே டமாரம் தட்டிக்கிறது நல்லா இருக்குமான்னு தயங்குறேன் என்ற சொற்களை இழுத்து பேசி தலையை சொரிந்தபோது கள்ளபிரான் பிள்ளையின் முகத்தில் அசட்டுத்தனமான வெட்கம் தெரிந்தது. ஆள் தலைக்குப்புற சரிந்து விழுந்து கொண்டிருக்கிறார் என்பதை வந்தவன் நன்றாக புரிந்து கொண்டு விட்டான். கண்டிப்பா அந்த பேர்ல தான் நோட்ஸ் வெளிவரணும். உங்க பேருக்கு ஒரு மவுசு உண்டு. நோட்ஸ் விற்பனையாகிறதுக்கு அந்த பேர் துணை புரியும் என்று அவருடைய சபலமும் நப்பாசையும் தெரிந்து பேசினான் வந்தவன். கள்ளபிரான் பிள்ளைக்கு மேலும் அசடு வழிந்தது. அப்படி செய்யறதுதான் சரி என்று நீங்க அபிப்பிராயப்படுறதுனால எனக்கு ஆட்சேபனை இல்லை. இந்த விஷயத்துல நான் உங்களுக்கு என்ன யோசனை சொல்றதுக்கு இருக்கு? ரொம்ப நல்லதுங்க. ஸ்கிரிப்ட் என்னைக்கு தருவீங்க? எப்போது அச்சுக்கு கொடுக்கலாம்? இந்த வருஷம் பரீட்சைக்கு போற பிள்ளைகள் நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கணும். நீங்க நோட்ஸ் எழுதுறேன்னு ஒப்புக்கொண்டது அவங்க அதிர்ஷ்டம். இது என்னது நிறைய ஸ்தோத்திரம் பண்றீங்களே, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. புகழ்ச்சிக்கு நான் கூசறவேன் என்று பேராசிரியர் சொல்லி தலையை சொரிந்தபோது சொற்கள் தாம் புகழ்ச்சியை வெறுப்பதாக பேசினவே தவிர முகம் அதற்கு மலர்ந்திருந்தது. இப்போதும் அவருடைய முழு அப்பாவித்தனமும் ஒன்று சேர்ந்து முகத்தில் தெரிந்துவிட்டது. இதற்கு அப்புறம் அடுத்த ஞாயிற்றுக்கிழமையை புத்தக கம்பெனிக்காரன் அவரிடம் வந்து ஸ்கிரிப்ட் வாங்கி கொண்டு போனதும் நோட்ஸ் அச்சிடத் தொடங்கியதும் அச்சிட்டு முடிந்தவுடன் அழகிய மூவர்ண அட்டையோடு கள்ளபிரான்ஸ் கைடு டு எக்கனாமிக்ஸ் என்ற பெயரோடு அது வெளிவந்து விற்பனையானதும் மிக விரைவாக நடைபெற்ற காரியங்கள்.
உள்ளூர் கல்லூரி மாணவர்களும் வெளியூர் கல்லூரி மாணவர்களும் சகல விதத்திலும் தங்கள் புத்தியை கள்ளபிரான் காட்டிய வழியில் செலுத்தி பொருளாதார தேர்வில் வெற்றி பெற முயன்று கொண்டிருந்தார்கள். பொருளாதார பரீட்சையை பொறுத்த மட்டிலே கள்ளபிரானுடைய கருணையை எல்லாரும் வியந்தார்கள். நோட்ஸ் முடிவில் 5000 பிரதிகள் விற்பனையாகி பிறகு போதாமற் போய் மீண்டும் 5000 அச்சிட்டு அதுவும் பற்றாமல் மூன்றாவது முறையாக மேலும் 5000 அச்சிட்டு விற்பனையாகி தீர்ந்து போய்விட்டது. தாம் வாய்விட்டு கேட்காமல் கம்பெனிக்காரர்களாகவே ஏதேனும் பணம் கொண்டு வந்து கொடுப்பார்கள் என்று எதிர்பார்த்தார் கள்ளபிரான் பிள்ளை. நோட்ஸை புகழ்ந்து கிடைத்து கொண்டிருந்த கடிதங்கள் மட்டும் நாள் தவறாமல் புத்தக கம்பெனியிலிருந்து ஒழுங்காக ரீடைரக்ட் ஆகி வந்து கொண்டிருந்தன. அந்த தபால் புகழ் ஏற்படுத்தியிருந்த பொய் கௌரவத்தில் பணத்தை பற்றி பேசுவதே அகௌரவம் என்று எண்ணி கள்ளபிரான் பிள்ளை கொஞ்ச நாட்களுக்கு பேசாமல் கௌரவமாக கல்லூரிக்கு போய் வந்து கொண்டிருந்தார். எங்கே பார்த்தாலும் பேராசிரியர் கள்ளபிரான் பிள்ளையை பற்றியே பேச்சாக இருக்கும்போது பணத்தை பற்றி யாராவது கவலைப்படுவார்களா? பொருளாதார பேராசிரியர் பணத்தை பற்றி கவலைப்படாமல் பின் வேறு யார் கவலைப்படுவது என்று உங்களுக்கு சந்தேகமாக இருக்கலாம். ஆனால் கள்ளபிரான் பிள்ளையின் தத்துவமே வேறு. அவர் எதை பற்றியுமே கவலைப்படுவதில்லை. அதை நினைத்துத்தான் அவர் குடும்பத்தார் கவலைப்பட்டு கொண்டிருந்தார்களே, போதாதா அது? என்ன நோட்ஸ் எழுதி கொடுத்தீர்களே, ஏதாவது பணத்துக்கு வழி உண்டோ இல்லையோ என்று ஒரு நாள் சாயங்காலம் வீட்டுச் செலவுக்கு கஷ்டமாக இருந்ததை பற்றி பிரஸ்தாபித்த சூட்டோடு விசாரித்தாள் ஸ்ரீமதி கள்ளபிரான் பிள்ளை. அப்போதுதான் முதல் தடவையாக புத்தக கம்பெனிக்காரனிடம் பணம் கேட்டால் என்ன என்பதை பற்றி அவர் யோசிக்கத் தொடங்கினார். சட்டையை மாட்டிக்கொண்டு புத்தக கம்பெனிக்காரனை தேடி புறப்படுவதற்கு இறங்கினார். நடந்து போய் அந்த புத்தக கம்பெனிக்குள் நுழைவது கௌரவம் அல்ல என்று எண்ணியவராய் தெருவில் போய்க் கொண்டிருந்த சைக்கிள் ரிக்ஷா ஒன்றை கைத்தட்டி கூப்பிட்டார். அதில் ஏறிக்கொண்டு அவர் நோட்ஸ் வெளியிட்டிருந்த புத்தக கம்பெனிக்கு புறப்பட்ட போது மாலை 6 மணி இருக்கும். போய்கொண்டிருக்கும் போது எத்தனை எத்தனையோ இனிய கற்பனைகள். நோட்ஸ் வெளிவந்த பிறகு இப்போதுதான் முதல் முதலாக அந்த கடைக்கு போகிறோம். கம்பெனிக்காரனுக்கு நம்மை அங்கே பார்த்ததும் தலைக்கால் புரியாது. ஓடியோடி விழுந்து விழுந்து உபசரிக்கப் போகிறான். கடையையும் அச்சிடும் இடத்தையும் சுற்றி காண்பித்து அங்கே வேலை செய்பவர்களை எல்லாம் கூப்பிட்டு அறிமுகப்படுத்தப் போகிறான். சும்மாவா பின்னே? கள்ளபிரான்ஸ் கைடு டு எக்கனாமிக்ஸின் ஆசிரியரே விஜயம் செய்கிறார் என்றால் கேட்கவா வேண்டும்? பேராசிரியருக்கு வரவேற்பு மிகவும் தடபுடலாகத்தான் இருந்தது. யாரோ 4-5 இளம் பெண்கள் நாற்காலிகளில் உட்கார்ந்து சிரிப்பும் கும்மாளமுமாக புத்தக கம்பெனிக்காரனிடம் பேசிக் கொண்டிருந்தார்கள். சார், வரணும் வரணும், இவங்க எல்லாம் உங்க பக்தர்கள், உங்க எக்கனாமிக்ஸ் நோட்ஸை படிச்சுட்டு நம்ம கடையை தேடி வந்திருக்காங்க, சாரை கொண்டே இங்கிலீஷுக்கு ஒரு நோட்ஸ் போட்டா என்னன்னு கேட்குறாங்க என்று புத்தக கம்பெனிக்காரன் அவர்களை அறிமுகப்படுத்திய போது பேராசிரியர் கள்ளபிரான் பிள்ளை மூக்கு கண்ணாடியை கழற்றி மேசை மேல் வைத்துவிட்டு தலையை காதோரமாக சொரிந்தார். அந்த பெண்கள் குலுக்கலும் மினுக்கலுமாக எழுந்து நின்று நமஸ்தே ப்ரொஃபசர் சார் என்றபோது மறுபடியும் தலையை சொரிந்தார் பேராசிரியர். கடைப்பையன் காஃபி சிற்றுண்டி வாங்கி வந்தான். இதெல்லாம் எதுக்கு, வீட்டிலேயே காஃபி டிஃபன் எல்லாம் முடிச்சாச்சே என்று பிகு பண்ணி கொண்டார் கள்ளபிரான் பிள்ளை. கடைக்காரன் விடுவானா? நீங்க அப்படி சொல்லவே கூடாது, முதல் முதலா இப்பத்தான் நம்ம கடைப்படி ஏறி வந்திருக்கீங்க என்று அவன் உபசாரம் செய்து குலைந்தான். எடுத்துக்குங்க சார் என்று தன் அழகான பல்வரிசை தெரிய கிண்கிணி சிரிப்போடு வந்திருந்த பெண்களில் ஒருத்தியே உபசரித்த போது பேராசிரியருக்கு உச்சி குளிர்ந்து போய்விட்டது. மூன்றாவது தடவையாக மூக்கு கண்ணாடியை கழற்றிவிட்டு தலையை சொரிந்தார். பின்பு சிற்றுண்டி சாப்பிடத் தொடங்கினார். மானசீகமாக அவரையே சாப்பிட்டு ஏப்பம் விட்டு கொண்டிருந்தான் புத்தக கம்பெனிக்காரன். இந்த உலகத்தில் அப்பாவிகளுடைய பலவீனங்கள் என்ன என்பது அவனுக்கு அத்துப்படி. கள்ளபிரான் பிள்ளையும் காத்து காத்து பார்த்தார். அந்த பெண்கள் எல்லாரும் எழுந்து போன பின் தனிமையில் கம்பெனிக்காரனிடம் பண விஷயத்தை பற்றி பிரஸ்தாபிக்கலாம் என்று நாகரிகமாக இருந்தார். தம்மை புகழ்கிற 4 பேருக்கு முன்னே தமக்கு தற்சமயம் பணத்தேவை இருக்கிறது என்று சொல்வதற்கு கூசினார். அவர் ஏதோ சொல்லி கேட்பதற்கு கூசிக்கொண்டிருக்கிறார் என்பது கம்பெனிக்காரனுக்கும் புரிந்துவிட்டது. அப்படி புரிந்ததனால்தான் அவர் புறப்படுகிற வரையில் தன்னை சுற்றி யாராவது இருக்கும்படி செய்து கொண்டிருந்தான். கடையே அமைதியாக மாறி தாம் மட்டும் தனியாக இருப்பதை ஊர்ஜிதம் செய்து கொண்டாலன்றி அவர் வாய்விட்டு பணம் கேட்க கூசுவார் என்பது அவனுக்கு தெளிவாய் தெரிந்துவிட்டது. அப்பாவிகள் என்ன பேச இருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடிப்பது புத்திசாலிகளுக்கு பெரிய காரியமல்லவே. ஏற்கனவே உட்கார்ந்து கொண்டிருந்த 4 பெண்கள் போதாதென்று இளைஞர்களில் சிலர் வேறு கடைக்குள் நுழைந்து உட்கார்ந்து விட்டார்கள். பேராசிரியர் கள்ளபிரான் பிள்ளை அதிக கூச்சமடைந்து பணத்தை பற்றி பிரஸ்தாபிக்காமலேயே புறப்பட்டு விட்டார். கம்பெனிக்காரனுக்கு பரம சந்தோஷம். பண விஷயமாக வந்தவர் அதை தன்னிடம் சொல்லி கேட்க முடியாத சூழ்நிலை கடையில் இயல்பாகவே உண்டாகியிருந்ததே என்று பெருமைப்பட்டு கொண்டான். கள்ளபிரான் பிள்ளை, அப்ப நான் இப்படி வரட்டுங்களா, அப்புறம் பார்க்கிறேன் என்று புறப்பட்ட போது கூடவே எழுந்திருந்த கம்பெனிக்காரன் வாயற்படி வரை சென்று வழி அனுப்பிவிட்டு வந்தான். வரட்டுமா என்பதோடு போய் தொலையக்கூடாதோ, அப்புறம் பார்க்கிறேன் என்று வேற சொல்லிவிட்டு போகிறாரே, ஒருவேளை நாளைக்கும் பண விஷயமாக பிரஸ்தாபிக்க வரப்போகிறாரோ என்று எண்ணி நாளைக்கு இவரை எப்படி சமாளிப்பது என்று சிந்தனையை இன்றைக்கே ஏற்படுத்தி கொண்டு கடைக்குள்ளே திரும்பி சென்றான் புத்தக கம்பெனிக்காரன். கள்ளபிரான் பிள்ளை அவர்கள் பொருளாதாரம் பிளஸ் அப்பாவித்தனம் பிளஸ் அசட்டுத்தனம் எல்லாம் நிறைந்தவர் என்பதை நன்றாக புரிந்து கொண்டிருந்ததனால் இவர் ஒரு சுண்டைக்காய், இவரை தண்ணீர் காட்டி அனுப்புவதா எனக்கு பிரமாதம் என்று நினைத்து கள்ளபிரான் பிள்ளையின் மறுநாள் விஜயத்தை பற்றிய பிரச்சனையை எண்ணி இவ்வளவு கவலைப்படுவதே தன் தகுதிக்கு குறைவு என்று தீர்மானமாய் அதை மறந்து போக முயன்றான். மறுநாள் சைக்கிள் ரிக்ஷாவுக்கு காசு இல்லையாதலால் கள்ளபிரான் பிள்ளை நடந்தே புத்தக கம்பெனிக்கு புறப்பட்டார். ஒரே பாடாக ஆளே இல்லை. விசாரித்ததில் முதலாளி வெளியில் போயிருக்காக, அவங்க வர்றதுக்கு எந்நேரமாகும்னு தெரியல என்றான் கடைப்பையன். கொஞ்சம் இருங்க ஐயா, காஃபி வாங்கியாரேன் என்று பையன் தம்ளரை எடுத்துக்கொண்டு புறப்பட்ட போது, இல்லை தம்பி வேண்டாம் என கள்ளபிரான் பிள்ளையே மறுத்து விட்டார். பையனும் போகவில்லை. தாம் சொன்ன உடனே இல்லைங்க கண்டிப்பாக காஃபி குடிக்கணும் என்று வற்புறுத்தாமல் அந்த பையன் உடனேயே பேசாமல் இருந்து விட்டதை அந்தரங்கமாக அவரே வெறுத்தார். அந்த வெறுப்புடன் அங்கு உட்கார பிடிக்காதவராய், தம்பி நான் வந்திருந்தேன்னு மட்டும் உங்க ஐயா கிட்ட சொல்லு என்று கூறிவிட்டு கிளம்பினார். பையன் மனதுக்குள் சிரித்து கொண்டு கைகளை பெரிதாய் கூப்பி கும்பிடு போட்டான். ஒரு மணி நேரத்துக்கு பின் கம்பெனிக்கார முதலாளி கடைக்கு வந்ததும் பையன் பேராசிரியருடைய விஜயத்தை பற்றி பிரஸ்தாபித்தான். புறப்பட்டு போயிட்டார்ல, ரொம்ப நல்ல காரியம் பண்ணே நீ என்று சொல்லிவிட்டு நாற்காலியில் கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்து கொண்டு சுகமாக ஒரு சிகரெட்டை பற்ற வைத்து புகைக்கலானான். அந்த புகையில் பேராசிரியர் கள்ளபிரான் பிள்ளையின் ஞாபகமும் சேர்ந்தே புகைந்து போய்விட்டது. அடுத்து மூன்றாம் நாள் சாயங்காலம் கள்ளபிரான் பிள்ளை வந்தபோது கடையிலே ஒரு சினிமா நட்சத்திரமும் அவருடைய கணவரென்று உலகத்தாரால் ஒப்புக்கொள்ளப்பட்ட புருஷ ஜென்மமும் 3 கல்லூரி மாணவிகளும் இருந்தார்கள். கடை வாசலில் சினிமா நட்சத்திரத்தின் காரை சுற்றி ஒரு விடலை கும்பல் கூடியிருந்தது. இந்த நிலையில் கடைக்குள்ளே நுழைவதற்கே கூசிய கள்ளபிரான் பிள்ளை தயங்கி தயங்கி உள்ளே நுழையவும் கம்பெனிக்காரன் தன்னிடம் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தவர்களை எல்லாம் விட்டுவிட்டு எழுந்து ஓடி வந்து திருவாளர் பிள்ளையை ஆர்வத்துடன் வரவேற்று முதலில் சினிமா நட்சத்திரத்துக்கு அறிமுகப்படுத்திவிட்டு அப்புறம் அவளுடைய இவருக்கு அறிமுகப்படுத்திய பின் கூடியிருந்த மாணவிகளுக்கும் அறிமுகப்படுத்தி முறையே அந்த 3 அறிமுகங்களாலுமேயே அவரை வீழ்த்திவிட்ட பின் காஃபி சிற்றுண்டியும் அருந்து செய்தாயிற்று. பாவம், பேராசிரியரான திருவாளர் கள்ளபிரான் பிள்ளை மூக்கு கண்ணாடியை கழற்றி மேசையில் வைத்துவிட்டு காதோரமாக தலையை சொரிந்தார். அதை பார்த்து நிலைமை அபாயகரம், ஆள் வாய்விட்டு கேட்டு தொலைத்து விடுவான் போலிருக்கே என்ற பயத்தோடு, ப்ரொஃபசர் சார், நானே நாளைக்கு உங்களை வீட்டிலே வந்து பார்க்கலாம்னு இருக்கேன், வீட்டில் இருப்பீங்கள்ல என்று கேட்டான் கம்பெனிக்காரன். பேராசிரியர் மலர்ந்து போனார். இவனே நாளைக்கு கொண்டு வந்து கொடுத்துடுறதாக இருக்கான் போலிருக்கே, வாய் விட்டு கேட்டு நம்மை குறைச்சிப்பானேன் என்ற பிரம்மையான நம்பிக்கையோடு, அப்ப நான் வர்றேன், நாளை வீட்டிலே இருக்கேன் என கூறி விடைபெற்றார் கள்ளபிரான் பிள்ளை. கம்பெனிக்காரன் நிம்மதியாக பெருமூச்சு விட்டான். கள்ளபிரான் பிள்ளையும் நிம்மதியாகத்தான் வீடு போனார். அவர்தாம் 2 சாமர்த்தியங்களுக்கு உரிமையாளராயிற்றே. அப்பாவியாக இருக்க எல்லோராலும் முடிந்து விடுமா என்ன?
வெறும் புகழ்
சிறுகதை கேட்டீர்கள். வழங்கியவர் RJ JM Flora.
இதமான கதைகள் கேட்க தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.